கல்வி தந்த தந்தை. குற்ற பரம்பரை சட்டத்தில் எந்த இடத்தில் கல்வி அறிவு இல்லாத மக்களிடம் வெள்ளைக்காரன் கைரேகை வாங்கினானோ அதே இடத்தில் கல்லூரியை கட்டி கல்வியை வளர்த்து அந்த சமூக மக்களை படிப்பறிவில் உயர்த்தியவர். தான் தேவர் சமுதாயத்தில் பிறந்திருந்தாலும் அனைத்து சமூக மக்களின் பிரச்சனைகளுக்கு களத்தில் நின்றவர். போட்டியிட்ட எந்த தேர்தலிலும் தோல்வியே அடையாதவர். தமிழ்நாட்டின் தென் மாவட்ட கல்வி வளர்ச்சிக்கு அரும்பாடுபட்டவர் ஐயா PK மூக்கையாத்தேவர். அவர் மதுரை மாவட்டம் உசிலம்பட்டிக்கு அருகிலுள்ள பாப்பாப்பட்டி கிராமத்தில் 1923ஆம் ஆண்டு ஏப்ரல் 4ஆம் தேதி காட்டுமுத்து ஒச்சாத்தேவர், செவனம்மாள் ஆகியோருக்கு மகனாக பிறந்தார். மாணவர் தலைவராக பல நிகழ்ச்சிகளில் பங்கேற்றவர். பின்னர் கள்ளர் கல்வி அறக்கட்டளையை உருவாக்கி தென் தமிழகத்தில் உள்ள அனைத்து பிற்படுத்தப்பட்ட வகுப்பினரின் மேம்பாட்டிற்காக பல நடவடிக்கைகளை எடுத்தவர். பசும்பொன் முத்துராமலிங்க தேவரின் வழிகாட்டுதலின் கீழ் சுபாஷ் சந்திர போஸ் அவர்கள் உருவாக்கிய இந்திய தேசிய அரசியல் கட்சியான ஃபார்வர்ட் பிளாக்கில் சேர்ந்தார். 1952ஆம் ஆண்டு முதல் 1957ஆம் ஆண்டு வரை பெரியகுளம் சட்டமன்ற தொகுதியில் ஃபார்வர்ட் பிளாக் வேட்பாளராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். உசிலம்பட்டியில் 4 முறை சட்டமன்ற உறுப்பினராக பணியாற்றினார். 1971ஆம் ஆண்டு நடந்த சட்டமன்ற மற்றும் பாராளுமன்ற தேர்தல் இரண்டிலையுமே ஒரே நேரத்தில் வெற்றி பெற்று பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்களின் சாதனையை சமன் செய்தார். அவரது நாடாளுமன்ற தொகுதி ராமநாதபுரம் மாவட்டம் மற்றும் 1971 முதல் 1977 வரை எம்பியாக பதவி வைத்த காலமாகும். சட்டமன்றத்தில் மிக மூத்த உறுப்பினராக 1967 மற்றும் 1977 தமிழ்நாடு சட்டமன்றத்தில் தற்காலிக சபாநாயகராக பணியாற்றினார். 1963ஆம் ஆண்டு பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் மறைவுக்கு பிறகு அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக் கட்சியின் துணைத் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். 1971ஆம் ஆண்டு அவர் அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக் கட்சியின் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். 1974ஆம் ஆண்டு நாடாளுமன்றத்தில் கச்சத்தீவு குறித்து பகிரங்கமாக பேசினார். கச்சத்தீவை இலங்கை அரசிடம் ஒப்படைப்பதை அவர் கடுமையாக எதிர்த்தார். இந்த விவகாரம் தொடர்பாக அவர் வெள்ளை அறிக்கையும் தாக்கல் செய்தார். கச்சத்தீவு என் தொகுதியில் உள்ளது, அது என் தொகுதிக்கு சொந்தமானது, என் தொகுதி மக்களுக்கு சொந்தமானது, தமிழர்களுக்கு சொந்தமானது என 1974ஆம் ஆண்டு பாராளுமன்றத்தை கதற வைத்தவர். கச்சத்தீவு பிரச்சனையில் முதன் முதலில் பாராளுமன்றத்தில் குரல் கொடுத்த முதல் தமிழர் PK மூக்கையாத்தேவர் என்பது வரலாறு.
இன்று நடப்பதை அன்றே கணித்த மூக்கையாத்தேவர், கச்சத்தீவை கொடுத்தால் தமிழர்கள் உரிமை பாதிக்கப்படும், மீனவர்கள் உரிமை பாதிக்கப்படும், நாளை அந்த கச்சத்தீவை காரணம் காட்டி நம் மீனவர்களை கடலில் மீன்பிடிக்க விடமாட்டார்கள் இலங்கை இராணுவம் என்பதை அன்றே அவர் கூறினார். முதன் முதலில் தெல்ல தெளிவாக கச்சத்தீவு பிரச்சனை பற்றி பேசிய தமிழர் PK மூக்கையாத்தேவர். முதன் முதலில் 1957 சுயேட்சை வேட்பாளராக நின்றார். 1962, 1967, 1971, 1977 தேர்தல்களில் ஃபார்வர்ட் பிளாக் வேட்பாளராகவும் Usilampatti தொகுதியில் இருந்து தமிழ்நாடு சட்டமன்றத்துக்கு தொடர்ந்து தேர்ந்தெடுக்கப்பட்டார். அனைத்து சமுதாய மக்களின் ஆதரவை பெற்ற PK மூக்கையாத்தேவர் தோல்வியே வராத சட்டமன்ற உறுப்பினராக, பாராளுமன்ற உறுப்பினராக அரசியலில் கோலோச்சியவர். உசிலம்பட்டி, நீலிதி நல்லூர், கமுதி ஆகிய இடங்களில் 3 பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் கல்லூரிகளை நிறுவினார். இவற்றில் ஜாதி வேறுபாடுகள் இன்றி ஏழை எளிய மாணவர்களுக்கு இலவச கல்வி மற்றும் இலவச உணவு மற்றும் தங்கும் விடுதிகளை வழங்கினார். மதுரையில் தனது அரசியல் குருவான பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் சிலையை நிறுவ ஏற்பாடு செய்தார். உறங்கா புலி என்று பட்டப்பெயருடன் அழைக்கப்பட்டார். மேலும் மக்களின் அன்புடன் தேவர் தந்த தேவர் என்ற பட்டப்பெயருடன் அழைக்கப்பட்டார். இவருடைய சொந்த வாழ்க்கை மிகவும் விசித்திரமானது. இவருக்கு முன்னால் பிறந்த குழந்தைகள் அனைவரும் இறந்துவிட கடைசியாக பிறந்தவர்தான் மூக்கையாத்தேவர். இவரும் இறந்து விடுவாரோ என்ற அச்சத்தில் அவர்கள் தாய் தந்தை இந்த குழந்தையை பாதுகாத்துக் கொள்வதற்காக அந்த பகுதியில் தொன்று தொட்டு நிலவி வந்த பழக்கத்தின் அடிப்படையில் ஊராரிடம் பிச்சையாக பணம் பெற்று மூக்குத்தி வாங்கி விழா நடத்தி பிறந்த குழந்தைக்கு மூக்குத்தி மூக்கையா என பெயரிட்டனர். இந்த குழந்தை மூக்கையா தான் பின்னாளில் தமிழக அரசியலில் தவிர்க்க முடியாத தலைவராக உருவெடுத்த தேவர் ஐயா மூக்கையா தேவர் ஆவார். பாப்பாப்பட்டியில் ஆரம்ப கல்வியும் உசிலம்பட்டியில் உயர்நிலை கல்வியும் பயின்றார். 1940ஆம் ஆண்டு மதுரை கல்லூரியில் சேர்ந்தார். மாணவர் மன்ற செயலாளராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். உடல் நலம் பாதிக்கப்பட்டாலும் பொருளாதார நெருக்கடியாலும் கல்லூரி படிப்பை தொடர முடியவில்லை. 1949ஆம் ஆண்டு ராணி அம்மாள் என்ற மறவர்குல மங்கையை மணந்தார். இந்த திருமணம் பெற்றோருக்கு பிடிக்கவில்லை. தனது மனைவி ஆசிரியையாக பணிபுரிந்த தெக்கூர் கிராமத்தில் வசித்தார். தனது நண்பர் VKC நடராஜனை சந்தித்து தனது குடும்ப சிக்கல்கள் குறித்து ஆலோசித்தார். தனது நண்பருடன் மதுரை வந்தபொழுது ஃபார்வர்ட் பிளாக்கின் தலைவர்களான ரகுபதி தேவரும் காமனத்தேவரும் மூக்கையாத்தேவரை பசும்பொன் தேவர் அவர்களிடம் அறிமுகம் செய்து வைத்தனர். அவரை பார்த்தவுடன் இவர்தான் பெரியகுளம் சட்டமன்ற தொகுதிக்கு பொருத்தமான வேட்பாளர் என்று பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் முடிவு செய்துவிட்டார். அவ்வாறு அரசியல் களத்துக்கு வந்தவர்தான் ஐயா மூக்கையாத்தேவர். இளம் வயதில் இவர் ஃபார்வர்ட் பிளாக் கட்சியில் உறுப்பினரானார். காங்கிரஸ் கட்சியைப் போலவே இந்திய தேசியத்தை உயர்த்தி பிடிக்கவும் ஆன்மீகமும் அரசியலும் கடவுளுக்கு நிகர் எனும் கோட்பாட்டை வலியுறுத்தவும் இந்த கட்சி நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் தலைமையிலும் தமிழகத்தில் பசும்பொன் உ முத்துராமலிங்க தேவர் தலைமையிலும் வளர்ந்து வந்தது. 1952 நடந்த சுதந்திர இந்தியாவின் முதல் பொது தேர்தலில் இவர் பெரியகுளம் தொகுதியிலிருந்து சட்டமன்றத்துக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டார். காமராஜர், அண்ணா, கலைஞர், எம்ஜிஆர், ஜெயலலிதா உட்பட யாரும் படைக்க முடியாத வரலாற்று சாதனை செய்தவர் ஐயா மூக்கையாத்தேவர். ஒரே தொகுதியில் போட்டியிட்டு அனைத்து தேர்தல்களிலும் வென்ற பெருமை மூக்கையாத்தேவருக்கு மட்டுமே உண்டு. விதிவிலக்கு பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்கள் மட்டுமே. பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்களும் மூக்கையாத்தேவர் அவர்கள் மட்டுமே எந்த தேர்தலிலும் தோல்வியே அடையவில்லை தமிழ்நாட்டில். பசும்பொன் தேவர் அவர்கள் 1952, 1957, 1962 ஆகிய ஆண்டுகளில் Mudukulathur thokuthi யில் நின்று தொடர்ந்து வெற்றியை பெற்றிருக்கிறார். மூக்கையாத்தேவர் வெற்றி பெற்ற தொகுதிகளை காணலாம். 1952ஆம் ஆண்டு பெரியகுளம் சட்டமன்ற தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்றார். அப்போது உசிலம்பட்டி தனி தொகுதி கிடையாது. 1952 பெரியகுளத்தில் போட்டியிட்டு அதிலும் வெற்றி பெற்றார். 1957ஆம் ஆண்டு உசிலம்பட்டி தொகுதியிலும், 1967ஆம் ஆண்டும் Usilampatti தொகுதியிலும், 1971ஆம் ஆண்டு அதே உசிலம்பட்டி தொகுதியிலும், 1977ஆம் ஆண்டும் உசிலம்பட்டி தொகுதியிலும் போட்டியிட்டு தொடர்ந்து வெற்றிகளை பெற்றார். இது தவிர 1971ஆம் ஆண்டு ராமநாதபுரம் நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட்டு வெற்றியும் பெற்றார். ராமநாதபுரம் எம்பியாக தேர்ந்தெடுக்கப்பட்டார். அவர் போட்டியிட்ட அனைத்து தொகுதிகளிலுமே அதிகப்படியான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற்றார். 1967ஆம் ஆண்டு அண்ணா முதல்வராக பதவியேற்ற போது பதவி பிரமாணம் செய்து வைத்தவர் மூக்கையாத்தேவர் ஆவார். கச்சத்தீவுக்காக நாடாளுமன்றத்தில் அவர் எழுப்பிய உரிமை குரல் மிக முக்கியமானது. அவர் ராமநாதபுரம் எம்பியாக இருந்தபோது கச்சத்தீவை இந்தியா இலங்கைக்கு தாரவார்க்கும் ஒப்பந்தத்தை மூக்கையாத்தேவர் நாடாளுமன்றத்தில் மிக கடுமையாக எதிர்த்தார். அப்போது அவர் ராமநாதபுரம் எம்பியாக புதுடில்லியில் இந்திரா காந்தியும் அன்று கொழும்புவில் ஸ்ரீ மாவோ பண்டாரநாயக்கும் கையெழுத்திட்டனர். அந்த ஒப்பந்தம் தொடர்பான அறிக்கை ஒன்றை நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்க வெளி விவகாரத்துறை அமைச்சர் ஸ்வரன் சிங் எழுந்தபோது மூக்கையாத்தேவர் கொதித்தெழுந்தார்.
கச்சத்தீவு என் தொகுதியில் உள்ளது, நீங்கள் ஜனநாயகம் பேசிக்கொண்டு சர்வாதிகாரி போல் நடக்கிறீர்கள், பல்லாயிரக்கணக்கான மீனவர்கள் வாழ்வு பாதிக்கப்பட்டுள்ளது, பல ஆயிரம் மீன்பிடி படகுகள் நிறுத்தப்பட்டுள்ளன, இலங்கை படை கச்சத்தீவு நோக்கி செல்கிறது, கச்சத்தீவு தமிழ்நாட்டின் பகுதி, இதேபோல் வடபகுதியில் பல பகுதியை அண்டை நாட்டுக்கு பூதானம் செய்து விட்டீர்கள் என்று கூறும்போது காங்கிரசார் இடைமறித்தனர். நீங்கள் துரோகிகள் என்று கடுமையாக சாடிவிட்டு வெளிநடப்பு செய்தார். காங்கிரஸ் கட்சியை அன்றை எச்சரித்த தமிழர் மூக்கையாத்தேவர். 1977ஆம் ஆண்டு தமிழக சட்டமன்ற தேர்தலில் Usilampatti தொகுதியில் அதிமுக சார்பில் போட்டியிட்ட வேட்பாளரை திரு எம்ஜிஆர் அவர்கள் வாபஸ் வர செய்தார். அதற்கு காரணம், இத்தனைக்கு வேட்பு மனுக்கள் தாக்கல் செய்த பிறகு வாபஸ் பெற செய்தார். அதற்கு எம்ஜிஆர் கூறிய காரணம் முக்கியமானதாகும். நீண்ட காலம் பொது வாழ்க்கையில் இருக்கும் பெரும் தலைவரான மூக்கையாத்தேவர் அவர்கள் அண்ணாவிற்கே பதவி பிரமாணம் செய்து வைத்தவர். அப்பேற்பட்ட தலைவரை எதிர்த்து என் கட்சி போட்டியிட விரும்பவில்லை என்று வாபஸ் பெற வைத்தார். அந்த அளவுக்கு பெரும் தலைவராக மூக்கையாத்தேவர் விளங்கினார். தமிழக அரசியல் வரலாற்றில் ஐயா மூக்கையாத்தேவர் ஒரு அதிசயம். 1952 முதல் பொது தேர்தலில் இருந்து 1979 இறக்கும் வரை தமிழக சட்டமன்ற தேர்தல்களில் போட்டியிட்டு தோல்வியே அடையாமல் வெற்றி பெற்ற தலைவர் தேவர் அவர்கள். கள்ளர் இனத்தின் மேம்பாட்டுக்காக ஒரு அமைப்பினை ஏற்படுத்தி பிரமலை கள்ளர் இனம் மேம்படுவதற்காக பல முயற்சிகளை மேற்கொண்டார். வீர பரம்பரையான கள்ளர்களை ஆங்கிலேய ஆட்சி காலத்தில் குற்றப்பிரிவினராக அறிவித்து இழிவுபடுத்தியிருந்தனர். சுதந்திரத்துக்கு பிறகு பிரமலை கள்ளர் பாரம்பரிய பெருமைகளை வெளிக்கொணர்ந்து உரிய இடத்தை பெற மூக்கையாத்தேவரின் முயற்சியும் பிரமலை கள்ளர் இன மக்களின் உயர்வுக்கு வழிவகுத்தது. கல்வி பணியிலும் இவர் அதிகம் நாட்டம் செலுத்தினார். உசிலம்பட்டி, நீலித்திநல்லூர், கமுதி ஆகிய இடங்களில் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் கல்லூரிகளை நிறுவினார். இங்கெல்லாம் ஏழை மாணவர்களுக்கு இலவச கல்வி மட்டுமல்லாமல் தங்க இடம், உணவு ஆகியவற்றுக்கு ஏற்பாடு செய்தார். இந்த சலுகை எல்லா இன ஜாதி மக்களுக்கும் அளிக்கப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது. மதுரையில் கோரிப்பாளையத்தில் வைகை கரையில் பசும்பொன் முத்துராமலிங்க தேவருக்கு ஒரு சிலை அமைக்க இவர் ஏற்பாடுகளை செய்து இன்றும் கம்பீரமாக அங்கு நாம் பார்க்கும் தேவர் சிலையை காணலாம். இவர் உறங்கா புலி, அதாவது தூங்காத புலி என பெருமைப்படுத்தி அழைக்கப்பட்டார். வீரம் மிகுந்த மண்ணின் மைந்தரான மூக்கையாத்தேவர் 1979 செப்டம்பர் 6 காலமானார். இவர் நினைவாக மதுரை அரசரடியில் 1990ஆம் ஆண்டில் ஒரு சிலை அமைத்து திறந்து வைக்கப்பட்டுள்ளது. இன்றைய தொண்டர் நாளைய தலைவர் என்பதற்கு எடுத்துக்காட்டு திரு.மூக்கையாத்தேவர் அவர்கள். பொது கூட்டங்களுக்கான போஸ்டர் ஒட்டுவது அவர்தான்.
பிறகு அந்த கூட்டத்தில் தலைவர்களில் ஒருவராக பேசுவதும் அவரேதான். அது மட்டுமல்ல, நேதாஜி தேவர் ஆகியோரின் பெயரில் 18 வாசகங்களை போஸ்டராக்கி பட்டி தொட்டிகளிலெல்லாம் கொள்கை முழக்கம் எழுப்பியவரும் இவரேதான். தேவர் தந்த தேவரே மூக்கையா தேவர் என அவரை பட்டப்பெயருடன் செல்லமாக அழைத்தனர். மூக்கையா தேவர் இறுதி காலம் வரை மதுரையில் வாடகை வீட்டில்தான் வசித்து வந்தார். சாகும்போது 60,000 கடன் சுமையிலோடு இறந்தார். எளிமையின் மறு உருவம் ஐயா மூக்கையா தேவரே. அவரை அடையாளப்படுத்த தமிழக மக்கள் தவறிவிட்டார்கள். தமிழக அரசியல் தலைவர்களும் தவறிவிட்டார்கள். நவம்பர் மாதம் 10ஆம் தேதி 1965ஆம் ஆண்டில் தமிழக சட்டமன்றத்தில் உரையாற்றிய மூக்கையாத்தேவர், விவசாயத்திற்கு தண்ணீர் கிடைப்பதற்கு போர்க்கால அடிப்படையில் திட்டங்களை வகுத்து செயல்பட வேண்டும் மற்றும் முல்லை பெரியாரின் அணை மட்டத்தை உயர்த்தி தண்ணீரை திருப்பி விடுவதால் தென் மாவட்ட விவசாயிகளின் பெரும் பிரச்சனை தீர்க்கப்படும் என்று எடுத்துரைத்தார். மார்ச் 31, 1969 தமிழக சட்டமன்றத்தில் உரையாற்றிய மூக்கையாத்தேவர், கேரள அரசின் ஒப்புதலோடு நிறைவேற்றப்பட்ட பரம்பிக்குளம் அழியாறு திட்டத்தால் கோயமுத்தூர் முழுவதும் குடிநீர் மற்றும் பாசன வசதியை பெறுகிறது. அதேபோல கிருஷ்ணா நதிநீரை சென்னைக்கு திருப்பி விடுவதன் மூலம் சென்னையின் குடிநீர் தேவை தீர்க்கப்படும் எனும் வாதத்தை வைத்தார். சென்னைக்கு தண்ணீர் தீர்த்த முதல் தலைவர் மூக்கையா தேவர் என்பது வரலாறு. வட இந்திய அகதிகளுக்காக கோடிக்கணக்கான ரூபாயை மத்திய அரசு வாரி வழங்கும் போது தமிழகத்தின் பிரச்சனைகளுக்கு மாற்றாந்தாய் மனப்பான்மையோடு செயல்படுகிறது. வட உலகத்து அரசினால் தென்பகுதி மக்கள், குறிப்பாக தமிழக மக்கள் பாதிக்கப்படுகிறார்கள் என நேரடியாக இந்திய அரசியலை தாக்கி பேசினார் மூக்கையாத்தேவர். 1968க்கு பிறகு இந்திய அரசின் மொழிக் கொள்கை பல விமர்சனங்களையும் குழப்பங்களையும் உருவாக்கியது. தமிழகத்தில் இந்தி எதிர்ப்பு போராட்டம் வலுவடைந்து வந்தது. இந்த காலகட்டத்தில் 1968 ஜனவரி 23 அன்று சட்டமன்றத்தில் உரையாற்றிய மூக்கையாத்தேவர், இப்போது நாம் நாட்டை காப்பாற்ற வேண்டிய கடுமையான காலகட்டத்தில் உள்ளோம். ஏனென்றால் பல பிரச்சனைகளை நாம் எதிர்நோக்கியுள்ளோம். நம் நாடு பல மாறுபட்ட மொழி, பண்பாடு, நாகரிக பாரம்பரியங்களை கொண்டது. நாம் வேற்றுமையில் ஒற்றுமை காணும் குறிக்கோள் உடையவர்களாக உள்ளோம். ஒரு தாய் பிள்ளைகளைப் போல் சுதந்திரத்திற்காக போராடினோம். ஆனால் இந்தி மொழி பிரச்சனையால் இந்திய நாட்டின் ஒருமைப்பாடு கேள்விக்குறியாக உள்ளது. இந்தி மொழி இந்தியாவில் எல்லா மக்களாலும் பேசப்படும் மொழி அல்ல. ஒரு குறிப்பிட்ட பகுதி மக்களால் மட்டுமே பேசப்படும் மொழி. இதற்கு மாறாக இருமொழி கொள்கையே சிறந்தது. அதன்படி நாம் இரண்டு மொழிகளை ஏற்றுக்கொள்ளலாம். ஒன்று தமிழ், மற்றொன்று ஆங்கிலம் என வலியுறுத்தினார். தொடர்ந்து உரையாற்றிய மூக்கையாத்தேவர், அண்ணாவின் கருத்துப்படி தமிழ் ஆட்சி மொழியாகவும் ஆங்கிலம் நடுவண் அரசு மற்றும் மாநில அரசின் நிர்வாக தொடர்பு மொழியாக இருப்பதே சிறந்தது என கூறினார். தமிழக மக்கள் மீது இந்தி திணிப்பை இந்திய அரசு நடத்தவில்லை எனில் எந்த வகையான போராட்டத்தையும் கையில் எடுக்க தயங்கப் போவதில்லை என்றும் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் வழியில் சாதி சமய வேறுபாடுகளை கடந்து போராட்டங்களை நடத்தப்போவதாக மூக்கையாத்தேவர் அறிவித்தார். நாட்டின் ஒற்றுமைக்கு இரு மொழி கொள்கையே சிறந்தது என அப்போதே வாதிட்டார் மூக்கையாத்தேவர். மும்மொழி கொள்கைக்கான வலுவான எதிர்ப்பு சட்டமன்றத்தில் மூக்கையாத்தேவரால் பதியப்பட்டது. மார்ச் 31, 1969 அன்று சட்டமன்றத்தில் உரையாற்றிய மூக்கையாத்தேவர் தமிழகத்தின் மதுரை, ராமநாதபுரம் மற்றும் திருநெல்வேலி பகுதிகள் வறட்சியால் பாதிக்கப்பட்டிருப்பதாகவும் வறட்சியை போக்க மத்திய மாநில அரசுகள் உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தினார். மேலும் இந்திய நாட்டின் ஆறுகள் அனைத்தையும் நாட்டுடைமையாக்கி மத்திய நீர்வழிப்பாதையை ஏற்படுத்த வேண்டும் என்றும் இதை செய்வதன் மூலம் மாநிலங்களுக்கு இடையேயான நதிநீர் பங்கீடு பிரச்சனைகளை தீர்க்க முடியும் என்னும் வாதத்தை அப்போதே வைத்தார். 1975ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் பாராளுமன்றத்தில் உரையாற்றிய மூக்கையாத்தேவர் புதுக்கோட்டை, ராமநாதபுரம், மதுரை, திருநெல்வேலி பகுதி மக்கள் பஞ்சத்தில் இருந்து மீள முடியாத நடவடிக்கைகளை மத்திய அரசு எடுக்க வேண்டும், அவர்கள் பஞ்சத்திலிருந்து இன்னும் மீளவில்லை, வறுமையில் வாழ்கிறார்கள் என்று கிழக்கு ராமநாதபுரம் மக்களின் பின்தங்கிய நிலையை உயர்த்த சேது சமுத்திர திட்டத்தை உருவாக்கி செயல்படுத்த வேண்டும் என வலியுறுத்தினார். இவ்வாறு இன்று நடக்கக்கூடிய பிரச்சனைகளை அனைத்தையும் அன்றே அவர் பேசியவர். அரசியலில் நேர்மையுடனும் தூய்மையுடனும் பணியாற்றியவர். தமிழகர்களின் உணர்வுகளை புரிந்து கொண்டு அவர்களின் அடிப்படை பிரச்சனைகளுக்காகவே குரல் கொடுத்தவர். நதிநீர் பிரச்சனை, சேது சமுத்திர திட்ட பிரச்சனை, மீனவர்கள் பிரச்சனை, இந்தி மொழி பிரச்சனை, இவ்வாறு அவர் தொடர்ந்து இந்த நாட்டில் பிரச்சனைகளை நீடிக்க விடக்கூடாது என்பதற்காக அன்றே குரல் கொடுத்தார். ஆனால் யாரும் கேட்கவில்லை. இன்று பிரச்சனை முடிவில்லாமல் நீண்டு கொண்டே இருக்கிறது. அந்த அளவுக்கு அரசியலில் ஒரு ஞானியாக, அரசியல் நன்கு அறிந்தவராக, மக்களின் பிரச்சனையின் பல்ஸ் அறிந்த தலைவராக வாழ்ந்தவர்தான் ஐயா PK மூக்கையாத்தேவர்.